திருக்கருகாவூரில் யூனியன் வங்கி கிளை சார்பில் 6 நபர்களுக்கு 72 லட்சம் ரூபாய் கடன் உதவிக்கான காசோலை வழங்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள திருக்கருகாவூர் யூனியன் வங்கி சார்பில் விவசாய கடன் மேளா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சோழன் மழலையர் பள்ளி தாளாளர் சிவசண்முகம், ஓய்வு பெற்ற கூட்டுறவு சங்க செயலாளர் மனோகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். யூனியன் வங்கி கிளை மேலாளர் தீபக் சிங் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் யூனியன் வங்கி திருச்சி பிராந்திய மேலாளர் சாரதா தேவி, திருக்கருகாவூர் யூனியன் வங்கி உதவி மேலாளர் வெற்றிவேல் ஆகியோர் வங்கி மூலம் விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் திட்டங்கள், சேவைகள் குறித்து விரிவாக பேசினர். நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட 6 நபர்களுக்கு விவசாயம் சார்ந்த தொழில் கடனாக 72 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. விவசாய கடன் திட்ட உதவி மேலாளர், திட்ட மேலாளர்கள் விவசாயம் சார்ந்த தொழில்கள் குறித்தும் அதற்கான கடன் திட்டங்கள் மற்றும் அரசு மானியம் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் துணை மேலாளர் நிந்து ஜிஜே, முன்னோடி விவசாயி கருப்பன் செட்டி மற்றும் வங்கி ஊழியர், விவசாயிகள், வாடிக்கையாளர்கள், மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
தேவையோ அதுக்கான லோன் இருக்குது. பேங்கை பொறுத்த வரைக்கும் பசங்களை படிக்க வைக்கணுமா, எஜுகேஷன் லோன் இருக்குது. பயிர் பண்ணணுமா, பயிர் கடன் இருக்குது. எனக்கு
ஒரு தொழில் செய்யறது முதல்ல அதுக்கு என்ன ஸ்கீமோ அவங்க சொல்றதை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடத்தணும்.
நன்றி.
பேங்க் ஆஃப் இந்தியா ப்ரோக்ராம்காக நீங்கள் எல்லாரும் உங்கள் வேலையில இருந்து டைம் எடுத்து வந்திருக்கீங்க. அதுவும் பெண்கள் நிறைய பேர் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்க. ஏன்னா கவனம் நல்லா கவனம் செலுத்தி நீங்களும் பண்ணுவீங்க, உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லி இதோட அட்வான்டேஜ். இப்போ இது வெறும் வங்கி சார்பாக மட்டும் இல்லாம இப்போ நிறைய பேர் இருக்காங்க இங்க. உங்களுக்கு ஸ்கீம் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு, நீங்க உங்க விவசாயத்தை என்ன பண்ணலாம் அது சொல்றதுக்கு சாரோட டீம் இருக்கு இல்லைங்களா சார்? உங்க டீம்ல இருந்தும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது பண்றதுக்கு ஃபைனான்ஸ் பேங்க்ல இருந்து இல்லைங்களா, ஃபைனான்ஸ் ரொம்ப தேவை. ஸோ அதுக்கு எங்க டீம் இருக்காங்க. எப்படி பண்ணணும், எப்படி எந்த ஸ்கீம்ல உங்களை நீங்க பண்ண முடியும், எவ்வளோ ஃபைனான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு என்ன வட்டி கட்ட வேண்டியிருக்கும்.